ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு விழா கமிட்டி கொண்டானே உங்களை சொல்லுங்கண்ணே, ஒண்ணுமே மாடு வரல.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தெற்கு இளையாத்தங்குடி ஏ ஆர் எம் செல்வம் நாளூர் நாடு தமராக்கி புலிக்கரை ஐயனார் துணையோடு ரித்திக் தேவர் அவரது காலை.
அந்த காலையினை எப்படி மடங்கிய உருவம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி மிரட்டிக்கின்ற தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வண்டவாசி மூத்த வீரர் காண்பார் நகர் கார்த்திக் அன்பு தம்பிகள் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை வீரர்கள் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஆட்டோட மேனியா, ஆற்றல் மிக்க காலையா.
ஸ்டேஜுக்கு முன்னாடி சைடுல வந்துருங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி சைடுல வந்துருங்க.
அடே கையில வந்துடுமே. சீட்டியர்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாக பிறந்துகள் காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக தாண்டிப்பட்டி எக்ஸ் எக்ஸ் சேர்மன் சிதம்பரம் சார்பாக புதுக்கோட்டை ஆவுடையார் துணையோடு நிறைமங்கலம் ஏ ஆர் கே சுந்தர் ராஜேஷ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்ள உள்ள வந்தாங்களே பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு. அண்ணே விரைந்து கொண்டு வந்துருங்கண்ணே.
அன்னைக்கு சூளம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள் என்ன ஆச்சு வழியில இல்லையா? அண்ணே சூளம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள் கொஞ்சம் வாங்க, விரைந்து வாங்கனே. சீட்டியர்கள் ஐந்து வீரர்களை உற்சாக படைப்புகள் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, அற்புத மேனியா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
அண்ணே புதுக்கோட்டை ஆவுடையார் துணையோடு நிறைமங்கலம் ஏ ஆர் கே சுந்தர் ராஜேஷ் அவர்கள் வாடகை கொண்டு வந்துருவானே. அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்தி கொண்டு வந்துருக்கானே, மழை வர மாதிரி இருக்கு. அப்புறம் எந்த மாதிரி இன்னொரு ரூபா மாடை போட்டுருவோம், அப்ப உங்க மாடு போடலன்னு சொல்லக்கூடாது.
அன்னைய சோழம்பட்டி தங்கம் நினைவு ஊரு உள்ள வந்துருங்க, உங்களுக்கு இறுதி அழைப்பனே.
அண்ணே திருமலை மலையுடைய கருப்பசாமி துணையோடு செல்வம் மணிகண்டன் அவர்களை மாடு கொண்டு வரேனே. எந்த மாடு மொதல் வரும் அந்த மாடு மொதல் வச்சுட்டேனே. எந்த டீம் இருக்காலும் வச்சு போட்டுறான்னு சொல்லிட்டானே.
அதுக்கப்புறம் எனக்கு மாடு வரல, உங்களுக்கு மாடு சொல்லக்கூடாது சொல்லிட்டாங்க கமிட்டியில இருந்து. திருமலை மலைவிடை கருப்பசாமி துணையோடு செல்வ மணிகண்டன் காலை மாடு கொண்டு வருங்க. புதுக்கோட்டை ஆவுடையார் துணையோடு நிறைமங்கலம் ஏ ஆர் கே சுந்தர் ராஜேஷ் அவரது காலை மாடு கொண்டு வருங்க. சோளம்பட்டி தங்கமணி குழு வீரர்கள் அன்னை கொஞ்சம் உள்ளாண்டர்களே, சோளம்பட்டி தங்கமணி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக எம் ஆர் சி இளங்கோ சார்பாக இரசிங்கபுரம் பொன்னலிங்கம் துணையோடு ராஜ்குமார் அவை கருப்புகளை.
அடே அனைத்து சுற்று அறிவிச்சாச்சு. டீம் உள்ள வந்துட்டாங்க. ரெண்டு டீம் சொன்ன போது உள்ள வந்துட்டாங்க. கோட்டைவாரி பிள்ளையார்பட்டி கருப்பு வந்தா வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்கனே. அடே சோழம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்கனே. சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டியது கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் ரோந்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை களமவிழ்த்துவிடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது. பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
முத்தில்லா வண்ணம் முத்தை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்ல ஆட்டம் வீடு குறைந்து இயங்கிவிடும். வரமில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவா. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனின் மார்கட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது. இந்த திருப்பத்தூர் மண்ணிலே காலையும் துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காரி காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? திண்ணையில் படுத்துறங்கி நானும் இரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை பண்ணையில் மடித்து கொழுந்து தமிழேறி வந்த ஒற்றை காரி காளையா?
ஐயன் வளர்த்த காளையா?
திண்ணையா இல்லை பண்ணையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்று நமதாட்ட
நடத்தி சிறுவோம் அடுத்த ஹாட்டா இளையோர் கை கோர்க்க
மூத்தோர் முன்னிற்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அனைத்து தாய்மார்களுக்கும் என்றும் இன்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தெற்கூர் இளையாத்தக்குடி ஆரம் செல்வம் நாளூர் நாடு தமராக்கி புலிக்கர் ஐயனார் துணையோடு ரித்தி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடங்கி தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வாழ ஒரு ஆள் ஒன்று அப்படிங்கிறேன். சீட்டியது வீரட்டுங்க வீரர்களை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சொன்ன தெரிய மாட்டேது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வண்டவாசி மூத்த வீரர் காண்பார் நகர் அன்பு அண்ணன் கார்த்திக் அன்பு தம்பிகள் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே ஒரு ஆள் பிடிச்சு விட்டு வாங்கிக்கங்கண்ணே.
பரிசு தொகையினை
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களா
சீட்டரில் எழுதுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, அற்புதல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பில்லா கண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீர புரண்டு ஏக
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஆள் பிடிங்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களா, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமையை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, வானத்து வானவில்லு வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராமனை வாளுக்கு ஈடாகும் காளையா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புரிந்து பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கத்தி கத்தியடைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர், கழக பொதுச் செயலாளர், சட்டமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவருமாகிய புரட்சி தமிழர் குடிமராமத்து கதாநாயகன் எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களுடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர், சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் திரு பி ஆர் செந்தில்நாதன் அவர்கள் தலைமையிலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை இளம் தலைமுறை விளையாட்டு வீரரணி சார்பாக சிறப்போடு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்து பல்வேறு பரிசுகளையும் வழங்கி வழங்கி கொண்டிருக்கின்ற பி அஜய் பாண்டையார் மற்றும் அஜய் பாண்டையார் நண்பர்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினுடைய முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற கழக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் அருமைக்குரிய அப்பா திருப்பத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே கே உமாதவன் அவர்களுக்கும் மற்றும் வரவேற்புரையாற்ற இருக்கின்ற சிறப்பு அழை மாவட்ட கழக அவைத்தலைவர் உயர் திரு ஏ வி நாகராஜன் அவர்களுக்கும் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் தாடிப்பட்டியைச் சேர்ந்த அண்ணன் காணவர்மா சிதம்பரம் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியினுடைய திருப்பத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சி எம் முருகேசன் அவர்களுக்கும் நன்றியுரின் ராவணமோனா வெள்ளிச்சாமி அவர்களுக்கும் விழாவினுடைய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் திரு எஸ் கோகுல் வினோத் அவர்களுக்கும் வழக்கறிஞர் ஆர் விக்னேஸ்வரன் அவர்களுக்கும்
காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற
சிவகங்கை மாவட்டம்.